Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி நண்டு பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கலாம். அரிசி போட்டு ஊற வச்சுக்கலாம். ரெண்டு வாட்டி கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போதைக்கு ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். சூடாகணும்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், ஒரு கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். நம்ம கிண்டிட்டு நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நண்டையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நண்டு வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் விட்டு.
நண்டு உடனே வெந்துடும். ஒரு விசில் விட்டால் போதும். நம்ம எடுத்துக்கலாம். ஒரு விசில் எடுத்து விட்டு இப்போ எடுத்துப்போம். தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்குறோம் நாங்கள். அரிசி சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டால் போதும். இதுக்கு ஒரு விசில் விட்டாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க நண்டு பிரியாணி. கரண்டி அந்த கரண்டி இருக்கு. ஆ பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. நண்டு பிரியாணி ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.